திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் திருப்பாடல் இருபத்தி நான்கில் இறைவனது சோதி வடிவத்தை சிறப்பித்து சொன்ன காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் திருப்பாடல் இருபத்தி ஐந்தில் எம்பெருமான் எதையும் சிந்தியாது எல்லாவிடத்தும் பலிதிரியும் தன்மையையும் ஈமவனத்தில் நடனமாடுவதையும் பக்குவமல்லாத நாம் ஆராய்தல் தகாது என நமக்கு எடுத்துரைப்பதை காணலாம். இப்போது பாடலை கேட்கலாமா? இங்கிருந்து சொல்லுவதென் எம்பெருமான் எண்ணாதே எங்கும் பலிதிரியும் எத்திரமும் பொங்கிரவில் ஈமவனத்து ஆடுவதும் என்னுக்கென்று ஆராய்வோம் எப்போ நாம் அவனை காணலுற்ற ஞான்று என்று. இந்த பாடலின் முதல் அடியில் இங்கிருந்து என்று ஒரு சொல்லை போடுகிறார். இங்கிருந்துன்னா எங்கிருந்தாம் என்றால் உயிர்களாகிய நாம் இருக்கும் இன்றைய நிலையை சொல்லுகிறார். நாம இப்போ எப்படி இருக்கிறோமாம் என்றால் இந்த உலகப் பொருள்கள் மீது பற்றுடையவராய், தாய் தந்தை மனைவி குழந்தை குட்டி சொந்த பந்தம் மீது பாசம் உடையவர்களாய், உலக சுகங்களிலேயே மீண்டும் மீண்டும் அழுந்தி திளைத்து கொண்டவர்களாய் இப்படி நாம் இருக்கும் நிலையைத்தான் சொல்கிறார். இந்த நிலையை கட்டுநிலை அல்லது பெத்த நிலை என்று சொல்வார்கள். பாசத்தால் கட்டுப்பட்ட நிலை. ஆக இந்த பெத்த நிலையை தான் காரைக்கால் அம்மையார் இங்கு என்ற சொல்லால் குறிப்பிடுகின்றார். உயிர்களால் இந்த கட்டு நிலையில் இறைவன் தன்னுள் இருப்பதை அறிய இயலாது. இறைவனது செயலின் ரகசியங்களை உயிர்கள் அறிதல் அரிது. அதனால் சிலர் அவனை பற்றி அவன் செயல்களைப் பற்றி இகழ்ந்தே பேசுவர். அவர்களோடு நாம் சேர்ந்து விடுதல் கூடாது என்பதை இங்கு குறிப்பால் உணர்த்துகிறார் அம்மையார். நாம் உலகப் பொருள் மேல் பற்று வைத்திருக்கும் கட்டுநிலையில் நம்மால் இறைவனை உணரவோ காணவோ முடியுமா? அது முடியாது. ஏனென்றால் அது நம்முடைய தவக்குறைவு. அதனால்தான் இந்த கட்டுநிலையிலே இருந்து கொண்டு இறைவன் செய்யும் செயல்களை எப்படி விமர்சிக்க முடியும் என்கிறார். அது சரி, அப்படி விமர்சிப்பது போல இறைவன் என்ன செயல்களை செய்துவிட்டாராம், அவர் மீது என்னதான் குறைகளாம் என்றால் நம் காரைக்காலம்மையார் சொல்கிறார், இறைவனானவன் தம் பெருமையையும் உயிர்களின் சிறுமையையும் சிறிதும் கருதாமல் எல்லா இடங்களிலும் சென்று பிச்சை ஏற்கிறான். ஆனால் இந்த பெருமான் அருளாலேதான் இந்த உலகமே இயங்குகிறது. மக்களெல்லாம் வாழ்கிறார்கள். வானம் மழையை பொழிகிறது. சூரிய சந்திரர் ஒளி வீசுகிறார்கள். தேவலோகவாசிகளும் இறைவன் அருளால் தான் உயிரோடு மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். இந்த இந்திரனோ கற்பகமரம், காமதேனு, சிந்தாமணி என்ற அரிய பொருள்களை உடையவனாய் இணையில்லாத போகத்தை நுகர்ந்து கொண்டே இருக்கிறான். எல்லாருக்கும் உண்டியும் உறையுளும் வழங்குகிறான்.
நம்முடைய சம்மன் சும் சுந்தர பெருமான் சொல்லுவாரே, இம்மையே தரும் சோறும் கூரையும் என்று. அப்படி இத்தகைய வள்ளலின் நாமமோ ஈஸ்வரன். ஈஸ்வரன் என்றாலே எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவன் என்று பொருள். ஆனால் இவனோ கையிலே ஓடு ஏந்தி பிச்சைக்கு போவது பொருத்தமா? சென்றடையா திருவுடையான் என்றல்லவா அப்பர் பெருமான் எல்லா செல்வம் உடையவன் இறைவன் என்று சொல்லியிருக்கிறார். தன் தகுதியை கௌரவத்தை நினைத்து பாராது பிச்சை எடுக்க எங்கும் ஊரு ஊராய் எப்போதும் போவது ஏனோ? இதை யார் எப்போ ஏவடம் செய்யக்கூடாது என சொல்லி கேட்பது என காரைக்கால் அம்மையார் அங்கலாய்க்கிறார். இந்த இடத்திலே கூர்ம புராணத்திலே ஒரு செய்தி. ஒரு காலத்திலே பிரம்மனுக்கும் இறைவனைப் போல ஐந்து தலைகள். அதனால் சிவனாரை இகழ்ந்து ஏளனமாகச் சிரித்த நான்முகனின் ஒரு தலையை இறைவன் நகத்தால் கிள்ளி எடுத்து அதை கபாலமாக்கி விட்டார். பிரம்மாவைப் போல மற்றவர்களும் அகந்தை கொள்ளக்கூடாது என்பதனால் தன் சிவகணங்கள் சூழ பைரவ கோலத்தோடு சிறந்த தவசிகளெல்லாம் வாழும் வனங்களெல்லாம் சென்று அவர்கள் இரத்தத்தை பிச்சை பாத்திரத்திலே ஏற்று அவர்கள் அகந்தையையும் அழித்து அருள் பாலித்தார். உலகம் முழுவதும் சுற்றிய பின் திருமால் உள்ள வைகுந்தம் வந்து சேருகிறார். அங்கு காவலுக்கிருந்த விஸ்வக்சேனன் இவரை தடுக்க அவனை தம் சூலாயுதத்தால் குத்தி தம் தோள் மீது சாய்த்து கொண்டார். அவர் வரவு கண்ட திருமாலும் எழுந்து வந்து வரவேற்க அவரிடம் பலிக்கு வந்தோம், உமது இரத்தத்தை உடனே தருக எனச் சொல்ல திருமால் தன் நெற்றியை கீறி பெருகிய இரத்தத்தை கபாலத்தில் சொரியும்படி விட்டார். இப்படி எல்லாரது அகந்தையையும் இரத்த வடிவிலே ஏற்று அவர்கள் ஆணவத்தை நீக்கி அருளினார். ஏன்னா ஆணவந்தாம் நம் எல்லா துன்பங்களுக்கும் காரணம். அதன் காரணமாகவே நாம் மற்றவர்களை அவமதிப்பதோடு தெய்வ நிந்தனையும் செய்கிறோம். இதை நீக்கவே பைரவ வடிவம் கொண்டு எல்லா இடங்களிலும் இரத்த பலி கொண்டார். இந்த வடிவம் இரத்த பிட்சா பிரதான மூர்த்தி வடிவம் என சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திரு மூர்த்தி வடிவங்களுள் ஒன்றாக சொல்லப்படுகிறது. இது நிகழ்ந்த தலம் காசி. எனவே இந்த பைரவரை காசி சென்று தரிசித்து செவ்வரளியால் அர்ச்சனை செய்தல் நலம் என்று சொல்வார்கள். இதுபோலத்தான் பிச்சாடனார் என்றும் பலிதேர் பெருமான் என்றும் ஐயங்கொள் பெம்மான் என்றும் அழைக்கப்படும் நம்முடைய இறைவன் தாருகாவன முனிவர்கள் அகந்தையை அழிக்க இந்த கோலம் கொண்டதாக சொல்லப்படும். உண்மையிலேயே இறைவன் தனக்கு உணவு வேண்டிய பிச்சை எடுக்கிறான். அப்பர் பெருமான் கிண்டலாக சொல்வாரே, இறைவன் விரும்பி உண்ணும் உணவு நஞ்சுதான் என்று. சுந்தரப் பெருமானும் இதே கருத்தைத்தான் ஆலம்தான் உகந்து விரும்பி அமுது செய்தானே என்று காஞ்சி பாடலில் பாடுவார். இறைவன் உயிரிடமுள்ள தீய குணங்களாகிய காம, குரோத, லோப, மோகம், மதம், பொறாமை ஆகியவற்றையும் மும்முல குற்றம் எனப்படும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் தமக்கு ஈந்து விடும்படி பல ஆன்மாக்களை தேடி தேடி பிச்சை பெருமாளாகச் செல்வார். அதனால்தான் இறைவன் எந்த நாணமும் இல்லாமல் உயிர்களை கடைத்தேற்ற இந்த மண்ணுயிர்கள் தன்னிலைமை சார என திருவருட்பயன் சொன்னது போல இந்த உயிர்களையெல்லாம் கடைத்தேற்றும் அதற்காகத்தான் மகிழ்வோடு பிச்சைக்கு செல்கிறானாம். இதை அப்பர் பெருமான் திருக்கற்குடி பதிகத்தில் நாணாது நகுதலை ஊன் நயந்தான் தன்னை என்பார். சம்பந்த பெருமானும் தன்னுடைய முதல் பாடலிலேயே உண்மகிழ்ந்து பலி தேறிய வந்த என் உள்ளம் கவர்கள்வன் என்று போற்றுவார். நம்முடைய திருமூலரோ நமக்கெல்லாம் அறிவுறுத்துவார். இறைவன் பிச்சை பெருமானை செல்வது பரம்பொருள் உண்டு என்பதை உணர்த்தவும் தாமே அப்பரம்பொருள் என உணர்த்துவதற்கும் தான் என்று சொல்வார். அதனால்தான் கட்டுநிலையில் இருக்கும் நமக்கு அவர் பலி என எதை ஏற்கச் செல்கிறார் என அறியாது அவரையே இகழ்ந்து பேசுகிறோம். இது மட்டுமா? காரைக்கால் அம்மையார் சொல்கிறார், பகலில் பிச்சை ஏற்பவர் இரவிலே ஈம வனத்திலே நின்று பேய்களும் பூதகணங்களும் காண களியாட்டம் அவற்றோடு சேர்ந்து ஆடுகிறார். இவன் ஆட அரங்கமே கிடைக்கவில்லையா என்ன? அவனை பித்தனென்றும் பேயனென்றும் சொல்வது எவ்வளவு சரி என்பது இப்போது தெரிகிறது. ஆனால் உண்மையிலே இரவில் ஆடுதல் என்பது ஊழிக்காலத்தில் உலகை மீளத் தோற்றுவதற்கு ஆவணவற்றை செய்தலாகிய சூக்கும நடனம். ஈமவனம் என்றால் உலகம் முற்றிலும் ஒடுங்கிய நிலை. பலி திரிதல் என்பதோ உலகை பற்றி நிற்கும் உயிர்கள் அப்பற்றினை விடும் பொருட்டு இறைவன் பெறுவது. அப்பர் பெருமான் ஈம நடனம் பற்றி சொல்லும்போது முற்றூழி காலத்திலே அனைத்து உலக உயிர் உயிர்களும் உடலிலிருந்து பிரிந்து பெருமானிடம் ஒடுங்கிய பின் பெருமான் உயிரற்ற இந்த காத்தல் கடவுளான திருமாலையும் படைத்தல் கடவுளான பிரம்மனையும் அவனது உடல்களையெல்லாம் தனது தோளிலே வைத்து கொண்டு கூத்தாடுகிறானாம். பின் உயிர்கள் மேலுள்ள கருணையால் அவற்றின் வினை கழியும் பொருட்டு அவற்றை மீள தோற்றுவிக்க எண்ணி வீணை வாசிக்கிறான். வீணையிலிருந்து ஒலி வரும் அல்லவா? ஒலியிருந்துதானே உலகம் தோற்றுவிக்கப்படுகிறது. இதைத்தான் அப்பர் பெருமான் பெருங்கடல் மூடி பிரளயம் கொண்டு பிரமனும் போய் இருங்கடல் மூடி இறக்கும் இறந்தான் களேபரமும் கொண்டு கங்காளராய் வரும் கடல் மீள நின்று எம்மிறை வீணை வாசிக்குமே என்று சொல்லுவார். இப்படி பகலிலே ஊர் ஊரா போய் பிச்சை எடுப்பதும் இரவிலே ஈமவனத்தில் ஆடுவதும் ஏன் ஐயா உமக்கு தலையெழுத்தா என்று யாராவது இறைவனை கேட்கிறார்களா என புலம்பும் காரைக்கால் அம்மையார், சரி நாமே கேட்டுவிட்டால்தான் என்ன, ஆனால் நம் கட்டுநிலையிலே இறைவனை காணாத நிலையில் எப்படி கேட்க முடியும்? அதனால் பேசாமல் எப்போது முக்தி நிலையை நாம் அடைவோமோ அப்போது அவனை நேரில் காண முடிந்த போது அவனிடமே நேரில் கேட்டுக்கொள்வோம் என கடைசி அடியிலே இப்படி அவன் இருப்பது என்னுக்கென்று ஆராய்வோம், நாம் அவனை கண்ணுற்ற ஞான்று என்று சொல்கிறார். நாமும் காரைக்கால் அம்மையார் அறிவுறுத்தியபடி இறைவன் செயலுக்கான விளக்கங்களையெல்லாம் நாம் முக்தி நிலையிலே அவன் தரிசனம் கிட்டும்போது கேட்டு தெளிவோமா? திருச்சிற்றம்பலம்.